coimbatore மாவட்ட நிர்வாகம் மற்றும் சாரதா டெரி கதிரி மில்ஸ் இணைந்து கோவை ஒண்டிப்புத்தூர் பகுதியில் உள்ள கதிர் மில்ஸ் வளாகத்தில் முன்னூறு படுக்கை வசதிகளுடன் அமைக்கப்பட்ட கவி கோவிட் கேர் மையத்தை தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக துவக்கி வைத்தனர். தமிழகத்தில் கொரோனா பரவல் வேகமெடுத்துள்ள நிலையில் கோவையில் தொற்று பரவல் அதிகரித்து வருகிறது. இதனால் நோயால் பாதிக்கப்படுவோரின் போதிய படுக்கை வசதியின்றி தவித்து வருகின்றனர். இந்நிலையில் coimbatore மாவட்ட நிர்வாகம் மற்றும் சாரதா டெரி கதிரி மில்ஸ் இணைந்து கோவை ஒண்டிப்புத்தூர் பகுதியில் உள்ள கதிர் மில்ஸ் வளாகத்தில் முன்னூறு படுக்கை வசதிகளுடன் அமைக்கப்பட்ட கவி கோவிட் கேர் மையத்தை தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழக உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், pollachi பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம், கோவை மாவட்ட ஆட்சியர் நாகராஜன், கோவை மாநகராட்சி ஆணையர் குமரவேல் பாண்டியன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராமதுரை முருகன், மாநகராட்சி துணை ஆணையாளர் மதுராந்தகி மற்றும் சாரதா டெரி மற்றும் குழுமங்களின் தலைமை மேலாண்மை இயக்குநர் கண்ணப்பன் மற்றும் நிர்வாகிகள் ஹரிஹரன், சஞ்சனா, விஜயகுமார், விக்ரம், கிருத்திகா, விக்ரம், நயன்தாரா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, இந்த முதலமைச்சராக பதவியேற்று இந்த சமயத்தில் லட்சக்கணக்கான குடும்பங்களின் துயர் நீக்க இருபத்தி நாலு மணி நேரம் அயராது உழைத்து அதுவே தலையாய கடமை என்று கருதி.
இன்று இந்த கவி கொரோனா சிகிச்சை மையத்தை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்து கொண்டு சிறப்பித்து தொடர்ந்து எங்களுக்கு அறிவுரைகளை வழங்கி பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் சிறப்பாக குறைந்த காலத்தில் சார்
coimbatore ல ரொம்ப இன்க்ரீஸ் ஆகி தான் போயிட்டு இருக்க. கொரோனா எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆக்சிஜன் தட்டுப்பாடு ஏதாவது இருக்கா? பெட்டு ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா? டக்குன்னு சொல்லுங்க.
சார், ஆக்சிஜன் தட்டுப்பாட்டினை பொறுத்தவரை கடந்த பத்து நாள்ல இருபது நாட்கள்ல இருந்து தினமும் நமக்கு கரெக்டான அளவில் ஆக்சிஜன் அலோகேட் பண்றாங்க சார். இங்கு வந்து ஒரு ஒரு தனியார் மருத்துவமனைக்கும் அங்க இருக்கக்கூடிய எவ்வளவு பேஷண்ட்ஸ் இருக்காங்க, ஆக்சிஜன் பேஷண்ட் எவ்வளவு, ஐசியூ பேஷண்ட் எவ்வளவு என்பதை ஒவ்வொரு மாலையிலும் கணக்கு அனைத்து பகுதியினரும் சேர்ந்து ஒவ்வொரு ஊராட்சியும் ஒரு கண்டெய்ன்மெண்ட்டாக கருதி.
Right, thank you.